அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை சுக்ரன் உச்சம் பெறுவதற்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த வெள்ளிக்கிழமை அன்று நம்ம மகாலட்சுமியை எவ்வாறெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம ஒன்றொன்னா தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. நம்ம எப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைய ரொம்ப சிறப்பான முறையில் வழிபாடுகள் செய்வோமோ அதே மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே விசேஷமானது. இந்த வெள்ளிக்கிழமை உத்தராயண காலத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால கட்டாயம் இந்த நாளில் நாம் மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா நம்மளுக்கு உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது இந்த தை மாதத்துல தான். மார்கழி மாதத்துல முடிஞ்சிரும். உத்தராயண காலம் இப்பதான் நம்மளுக்கு தை மாதத்துல இருந்து ஆரம்பிக்கும். அப்படி இந்த உத்தராய காலத்துல நம்மளுக்கு வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே விசேஷமானதுங்க. அதனால இந்த வெள்ளிக்கிழமைய யாருமே தவற விட்டுறாதீங்க. அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இந்த வெள்ளிக்கிழமையில நாம எப்படியெல்லாம் இந்த விரதத்தை இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் இந்த தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்திருச்சு பூஜை அறையை சுத்தம் பண்ணி நல்ல வாசனை நிறைந்த பூக்களை வையுங்க. நிலை வாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு உங்க பூஜை அறையில இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கனகதாரா சோத்திரம், அபிராமி அந்தாதி இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சியையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுலேயும் இந்த தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானை வழிபட்டால் நிச்சயம் நம்மளுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். எப்படி நம்மளுக்கு ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை ரொம்ப ரொம்ப விசேஷமாக நாம வழிபாடுகள் செய்கிறோமோ அதே மாதிரி தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்றால் மட்டுமே அவர்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையும் ஒன்றன் பின் ஒன்றாக அவங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் வந்து சேரும். அப்படி நம்மளுக்கு சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல சரியில்லை, இல்ல சுக்கிர திசையே நடக்கல, சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைக்கல அப்படிங்கிறவங்களும் இந்த தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து நீங்க வழிபட்டு இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். நீங்க காலையிலேயே விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகாலையிலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நிலைவாசல் பூஜை செய்யணும். கண்டிப்பா நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டி முடித்த பிறகு உங்க பூஜை அறையில நல்ல மகாலட்சுமி படத்திற்கு வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மல்லிகை பூ, மறிக்கொழுந்து இது மாதிரி பூக்களை கொண்டு நீங்க அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்கள். சுக்கிர பகவான் உச்சம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா வெள்ளி தீபம் ஏற்றணும். அது வெள்ளியில காமாட்சி தீபம் வச்சிருக்கிறீங்க, இல்லம்மா நான் வெள்ளியில சின்ன ஒரு அகல் விளக்கு தான் வச்சிருக்கிறேன், இல்ல எங்க வீட்டுல வெள்ளியில குத்து விளக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு வெள்ளியில உங்களுக்கு எந்த விளக்கு இருந்தாலும் சரிங்க, அந்த விளக்குல தீபம் ஏத்துங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகமாகும். அந்த உலோகத்துல நம்ம தீபம் ஏத்தும் போது சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். ஆமா, நாங்க ரொம்ப ஏழை, எங்களுக்கு வந்து வெள்ளி விளக்கெல்லாம் கிடையாது, இல்லை எங்களுக்கு வசதி இருக்குதுமா, ஆனா வெள்ளி விளக்கெல்லாம் நாங்க வாங்கி வைக்கலையே அப்படிங்கிறவங்க, வசதி இருக்குது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு சின்னதா ஒரு அகல் விளக்காவது நீங்க வெள்ளியில வாங்கிட்டு வந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வெள்ளி விளக்கு வாய்ப்பு இல்லாம நாங்க வாங்குறதுக்கு அப்படிங்கிறவங்க ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதுல வெள்ளை மொச்சையை வந்து பரப்பி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, அந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் மொச்சையை வைக்கலாமா அப்படின்னு. அதை வைக்க கூடாதுங்க, வெள்ளை மொச்சை தான் நம்ம வைக்கணும். அப்ப அந்த வெள்ளை மொச்சையை நம்ம தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த வெள்ளி விளக்கு கிடையாது, ஆப்ஷன் இல்லை, எங்களால் ஏற்ற முடியாது, வெள்ளி விளக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மொச்சை பயிரை வச்சு இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இதுவும் சுக்கிர பகவானுக்குரிய தானியம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த தீபத்தை ஏற்ற சொல்றோம். இப்படி ஏத்தி வச்சுட்டு மாலை நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வைக்கலாம், இல்ல காலையில நீங்க ஏத்தலாம், இல்ல காலை மாலை இருவேளையும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இப்ப விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம். எது உங்களால முடியுமோ அதை நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு கனகதாரா சோஸ்திரம், அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது மாதிரி நீங்க விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபட்டால் கண்டிப்பா உங்க ஜாதகத்துல சுக்கிரதசையே கிடையாது அப்படின்னா கூட உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு மகாலட்சுமியினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயாருக்கு விரதம் இருந்து வழிபட்டு இந்த தீபத்தை ஏத்துனீங்க அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். அதே மாதிரி மாலை நேரத்துல கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணுங்க, அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. எது உங்களுக்கு தெரியுதோ அதை பாராயணம் பண்ணி மனமுருகி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். உத்தராயண காலத்துல நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது நிஜமாகவே ரொம்பவே அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். கண்டிப்பா நாளைய நாள வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்க சுக்கிரஹோரை நேரத்திலையும் இந்த தீபத்தை ஏத்தி நீங்க மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம், நான் 2-3 நேரங்கள் கொடுத்துட்டேன். சுக்கிரஹோரை நேரம் இல்ல காலை நேரம், பிரம்ம முகூர்த்த நேரம், மாலை 6 மணிக்கு மேல, இந்த நேரங்கள்ல தாராளமாக இந்த வழிபாட்டை செய்யுங்கள். மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.